ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆச்சரியம் என்னென்னா, அன்றைக்கி ஆதிரன் என்னன்னே தெரியல. இங்கே பாருங்க, என் பக்கத்துலேயே வந்து இங்கே நின்றுக்கிறான். இங்கே இருந்தனா காயத்ரி கூப்பிட்டாலும் போக மாட்டேங்கிறான்.
திருப்பி போறான்
திருப்பிட்டு போகிறான். காயத்ரி கூப்பிட்டா திருப்பிட்டு வர்றாங்க. பாருங்க, நம்ம படுத்துக்கும் பாருங்க, வந்துடுவோம் பாருங்க. இங்கே இங்கே வந்துட்டானா அப்படியே இங்கே வருவான் பாருங்க. சேரல கிட்ட வரான் பாருங்க, மெதுவாக வரான். இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டாங்களா? நீ பாருங்க, நான் அந்த ரூமில் போய் உட்காந்துக்கிறேன். அங்கே வருவான் பாருங்க. சையா தெரியுதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த எட்டி பாப்பா பாருங்க. அதே அச்சோ என் செல்ல, இன்னைக்கு என்ன என் மேல இவ்வளோ பாசமா இருக்கிறீங்க?
எப்பவுமே பாசம்தான். இன்னைக்கு நீ முதல்ல அவனை எடுக்கவே இல்ல.
ஐயோ, நீங்க இதோட எத்தனை தடவை ஆயிடுச்சு சரிங்களா? இங்க வந்தா இங்க வந்து நின்னுக்கிறான், நின்றுட்டு அப்படியே இருந்துக்கிறான். அதை கத்துறான் பாருங்க.
கூப்பிடுறான் பாரு.
இப்ப பாருங்க. அச்சோ காயத்ரி இங்கே நின்னுக்கு நீங்க பாருங்க.
ம்
நான் பாட்டுக்கு இங்க வந்து படுக்கிறேன். வருவேன் பாருங்க. அங்கே நின்றுட்டாங்களா பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பாருங்க, வருவேன் பாருங்க.
நான் வரல, நீ போ.
ஏ
என்னடா அது அதிசயமாக்குது?
அதிசயமா இருக்குது.
ஏன்னா அரை மணி நேரமா நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்து வரவே இல்லை. அங்க நின்றுதான் திருப்பி உங்க அப்பாட்டே ஓடுனா.
நீ வாரு, வருவான் பாரு.
ம்
அப்பளைய பிடிச்சுங்க ஒரு அஞ்சாறு தடவையாட்டியாவது பண்ணிட்டான். பாருங்க, வரான் பாருங்க, வருவான் பாருங்க. வந்து கம்முன்னு நின்றுக்கிறாங்க. தூக்கு போனாலும் தூ தூக்குனாலும் ஓகே தான், இல்லைனாலும் கம்முன்னு நின்றுக்கிறாங்க.
போ போலி அப்பாட்ட
வருவான் பாரு,
வாயிலிருந்து வரல எடுங்க.
வரான் பாருங்க. இது வீடியோ ஆன் பண்ணி அப்போ வந்துட்டானுங்க, வந்துட்டானுங்க. வீடியோ ஆன் பண்ணியுமே வந்துட்டான் பாரு.
ம்
செல்லக்கிட்டி ஆச்சா, இன்னைக்கு தங்கத்துக்கு என்னாச்சு? என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்குது என் தங்கம். அச்சோ,
ஏன்ப்பா அப்பா எடுக்கலையா? அப்பா பார்க்கலையா?
அது அங்கே அங்கே.
ம்.
ஆனால் இப்போ அப்பள வரைக்கும் இப்படியே வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ஆச்சரியம் பாருங்க.
ஆமா.
எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். குட்டி தங்கம் பண்ணுற சேட்டைகளை வந்து வீடியோ போட சொல்லியிருந்தீங்க, அதனால அதனால தான் வீடியோ எடுத்தனே. வந்துட்டான் பாருங்க. பாருங்க, வரான் பாருங்க. ஆச்சுடா மீலி, தாங்க கிட்டி மீலி, என்ன இன்னைக்கு அப்பா மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறான் தங்கம் தெரியலையே. எவ்வளோ குட்டிமா இல்லை எடுக்க சொல்லிட்டு கத்துவான், அதுவும் பண்ணல. கம்முன்னு வந்து நின்றுட்டு நம்ம ஆட்டுக்கு நின்றுட்டு ஏதோ ஒன்று கை பார்த்து நம்ம ஆட்டுக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க. எடுக்க சொல்லி கத்தலீலா?
ம் உங்ககிட்டயே வந்து வந்து நின்னுக்கிறானா?
என்ன இன்னைக்கு ஆச்சரியமா இருக்குது.
சுடோ தங்க கிட்டிடமா, புச்சு கிட்டிடமா, ஜல்ல கிட்டிடமா.
ஐயோ பாத்து.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Good night.